நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திதியை சிவராத்திரின்னு கொண்டாடுறத போல மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம்.
மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை துவக்கிவிட வேண்டும். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்றிரவு கண் விழித்து சிவ பூஜை செய்ய வேண்டும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு நடைபெறும் நான்கு கால பூஜையில் கலந்து ஈசனை மனதார வழிபட வேண்டும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அனைவரும் மறக்காம ஓம் நம சிவாய என்று comment பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
சிவராத்திரி அன்று தூங்காமல் சிவபெருமானுக்கு நடக்கும் அபிஷேகம் அர்ச்சனைகளை பார்த்துட்டு இருந்தா வாழ்க்கை முக்தி அடையும், சிவலோகம் அடையலாம்னு சிவனடியார்கள் சொல்றாங்க. விஷ்ணு பகவானுக்கு எப்படி வைகுண்ட ஏகாதசி ரொம்ப உகந்ததோ சிவபெருமானுக்கு இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி அதிக சிறப்பு வாய்ந்ததா இருக்கு.
சிவராத்திரி விரதம் இருக்கவங்க அதிகாலையில எந்திரிச்சு நீராடி சிவாலயத்துக்கு போய் சிவபுராணம் பாராயணம் செஞ்சு எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கணும். ராத்திரியில தூங்காம சிவநாமம் கூறி சிவ கதைகளை கேட்டு நான்கு ஜாமத்திலும் பூஜை செஞ்சா சிவனோட அருளை பெறலாம். இப்போ அந்த நான்கு ஜாம பூஜையோட பலன்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மகா சிவராத்திரி இரவில் நான்கு ஜாமமும் சிவனுக்கு பூஜை செய்வாங்களாம். முதல் நாள் மாலை ஆறு மணிலேருந்து மறுநாள் காலை ஆறு மணி வரைக்கும் மூணு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் அலங்காரம்லாம் செய்வாங்க. சாயங்காலம் ஆறு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் முதல் ஜாம பூஜை பிரம்மதேவன் செய்யறதா சொல்றாங்க. ஜனன ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்கி பிறவா நிலை மறுபிறவி இல்லாம முக்தி அடைய முதல் ஜாம பூஜையை செய்யலாம். இரவு ஒன்பது மணிலேருந்து நள்ளிரவு பன்னெண்டு மணி வரை இரண்டாம் ஜாம பூஜை. இந்த ஜாமத்தில் மகாவிஷ்ணு சிவபெருமான பூஜிப்பாராம். வறுமை, கடன் தொல்லை நீங்கவும் மூளை மன வளர்ச்சி குறைபாடு இருக்கவங்க இந்த இரண்டாம் ஜாம பூஜையில கலந்துக்கிட்டா நிறைய நன்மைகள் நடக்கும்னு சொல்றாங்க. நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து மறுநாள் காலையில மூணு மணி வரைக்கும் நடக்கிறது மூன்றாம் ஜாம பூஜை. இந்த கால பூஜைய சக்தியின் வடிவான அம்மனே செய்யறதா ஐதீகம். மகா சிவராத்திரியோட உச்சக்கட்ட வழிபாட்டு நேரம் தான் இந்த மூன்றாம் ஜாமம். இத லிங்கோத்பவ காலம்னு சொல்லுவாங்க. இரவு பதினொன்றரை மணிலேருந்து ஒரு மணிக்குள்ள இந்த நேரத்துலதான் அடிமுடியா நின்ற ஈசன் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் லிங்க ரூபமா காட்சி கொடுத்திருக்காரு. சகல பாவமும் நீங்கிறதோட எந்த தீய சக்தியும் அண்டாம சிவன் மற்றும் சக்தியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் இந்த மூன்றாம் ஜாம பூஜையில. நான்காம் ஜாமம் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரையான மூன்று மணி நேரமும் நான்காம் ஜாமம் பூஜையா சொல்றோம். இந்த நேரத்துல சிவனை வழிபட்டா அரச பதவியே தேடி வருமா. முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்கள் மனிதர்கள்னு அனைத்து ஜீவராசிகளும் இந்த நான்காம் கால நேரத்துல சிவபெருமான பூஜிப்பதா சொல்றாங்க.
சிவனோட அருள் கிடைச்சா பட்டங்களும் பதவிகளும் நம்மளை தேடி வருமா. சரி, இப்போ எதனால மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் முழிக்கணும்னு சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சிவராத்திரி தினத்தன்னைக்கு கோள்களோட அமைப்பு இயற்கையாகவே உயிர் சக்தியை மேல் நோக்கி எழும்ப செய்யுமா. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா யார் ஒருத்தவங்க முழிச்சிருந்து முதுகுத்தண்டை நேர் நிலையில வச்சிருக்காங்களோ அவங்களுக்குள்ள இருக்க சக்தி இயற்கையாகவே பன்மடங்கு அதிகரிக்குமா. பல யோகிகள் முனிவர்கள் இந்த நாளை பயன்படுத்தி தான் முக்தி அடைஞ்சிருக்காங்க. சிவபெருமான வழிபடுறதுல முக்கியமான முக்தியை தரும் விரதம் தான் இந்த மகா சிவராத்திரி விரதம். அடுத்து இந்த மகா சிவராத்திரி தினத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, எப்படி இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம்னு பார்க்கலாம். சிவராத்திரி என்று சிவாலயங்களில் நடைபெறும் பூஜைகள்ல கலந்துக்கலாம். பகல்ல தூங்கக்கூடாது. ராத்திரியில தூங்காம இருக்கேன்னு சொல்லிட்டு தாயம் விளையாடுறதோ படம் பார்க்கறதோ மொபைல்ல கேம்ஸ் ஆடுறதோ செய்யக்கூடாது. சிவாலயங்களில் அமர்ந்து சிவபெருமான மனசுல நினைச்சி முதுகுத்தண்ட நேர் நிலை நிறுத்தி தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், சிவஸ்தோத்திரங்களை நம்ம படிக்கலாம். இல்ல யாரையாச்சும் படிக்க சொல்லி கேட்கலாம். ஒவ்வொரு மாசமும் தேய்பிறை அமாவாசை நாள்ல இருந்து வரும் பதினாலாவது திதியில சிவராத்திரி வரும். இதுல மாசி மாசத்துல வரும் தேய்பிறை சதுர்த்தசி திதியை தான் மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம். இந்த உலகத்துக்கு ஆதாரமான சிவபெருமான் உலக உயிர்களை படைக்கிறதும் படைத்த உயிர்களை காப்பாத்துறதும் காத்த உயிர்களை தன்னுள் ஐக்கியப்படுத்திக்கிறதும் இந்த நன்னாளில் தான் நடக்கும்னு நம்ம புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. இந்த சிவராத்திரிய லயக்கிரம சிருஷ்டி தினம்னு சொல்றாங்க. லயம் அப்படின்னா ஒடுக்குதல், சிருஷ்டி அப்படின்னா படைத்தல். அதாவது படைத்தலுக்கும் அழித்தலுக்குமான விழாவாதான் மகா சிவராத்திரியை கொண்டாடுறோம். வருஷம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் எல்லா சிவராத்திரியை விடவும் அதிக சக்தி வாய்ந்தது இந்த மகா சிவராத்திரி. இப்போ மகா சிவராத்திரி எப்படி உருவானுச்சு, சக்தி வாய்ந்த அந்த தினத்தில் என்னென்ன சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி திதியில அம்பிகை சிவபெருமான வணங்கினாலதான் மகா சிவராத்திரியா கொண்டாடுறோம். ஒரு முறை பிரளயம் ஏற்பட்டு உலகமே கடல்ல மூழ்கிற நேரத்துல பிரம்மாவும் அவரால் படைக்கப்பட்ட மற்ற ஜீவராசிகளும் அழியிற நிலையில இருந்தப்போ இரவு நேரத்துல பார்வதியான உமாதேவி சிவனை நினைச்சி நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் பூஜை செஞ்சு முறைப்படி சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சு சிவனை வழிபட்டாங்களாம். பார்வதியோட தவத்துல மகிழ்ந்த சிவன் உலக ஜீவராசிகளை பிரளயத்துல இருந்து காப்பாத்தி பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அந்த நாள மகா சிவராத்திரியா கொண்டாடணும்னு பார்வதி சிவன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். இன்னொரு புராண கதையின்படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட இரண்டு கண்களையும் மூடிட்டாங்களாம். உலகத்துக்கு ஒளி கொடுக்கிற சூரிய சந்திரனோட கண்கள் மூடப்பட்டு எல்லா இடத்திலையும் காரிருள் சூழ்ந்து உலகமே இருண்டு போனோன்னு சிவன் அவரோட நெற்றியில உள்ள அக்னிமயமான மூன்றாவது நெற்றிக்கண்ணை திறந்திருக்காரு. சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பு ஜுவாலைகள் தெரிக்கிறத பார்த்த ஜீவராசிகளும் தேவர்களும் இன்னும் பயந்து போயிருக்காங்க. பார்வதி தேவி அப்போ பரமேஸ்வரனை வணங்கி இருக்காங்க.
சிவனும் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒளி கொடுத்து ஜீவராசிகளை காப்பாத்திருக்காரு. சிவனை வழிபட்ட பார்வதி, இந்த நாள்ல நான் எப்படி உங்களை வழிபட்டேனோ அதே முறைப்படி உங்களை வழிபடுறவங்களுக்கு இந்த பிறவியில செல்வமும் இறந்த பிறகு சொர்க்கமும் இறுதியில் மோட்சமும் கொடுக்கணும்னு ஈஸ்வரன் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்களாம். இந்த தினத்தில் விரதம் இருந்து விடிய விடிய கண் முழிச்சு நான்கு கால பூஜையையும் தரிசிக்கிறவங்களுக்கு முக்தி தரணும்னு பார்வதி தேவியை ஈசன் கிட்ட கேட்க சிவனும் அப்படியே ஆகட்டும்னு ஆசி வழங்கியிருக்காரு. அதனாலதான் மத்த நாளை விட மகா சிவராத்திரி நாள்ல செய்யப்படும் பூஜைக்கு அதிக சக்திகளும் பலன்களும் இருக்கும்னு சொல்றாங்க. பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட இருந்து உபதேசம் பெற்றதும், அர்ஜுனன் சிவன் கிட்ட இருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றதும், மார்க்கண்டேயனுக்காக யமதர்மனையே சிவன் சம்காரம் செய்ததும், பகிரதன் ஒற்றைக்கால்ல கடும் தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வந்ததும், கண்ணப்ப நாயனார் குருதி வடியும் லிங்க வடிவில் இருந்த ஈசனின் கண் மீது அவரோட கண்களை பொருத்தி முக்தி அடைஞ்சதும், பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் சிவன் லிங்க ரூபமா அருள் வழங்கியதும் இந்த மகா சிவராத்திரி நன்னாளில் தான். சிவபெருமானோட சூலாயுதத்திற்கு நிகரா சக்தி வாய்ந்தது விஷ்ணு பகவான் கையில இருக்க சக்கராயுதம். விஷ்ணுவே சிவனை நோக்கி சிவராத்திரி அன்னைக்கு கடுமையான தவம் இருந்து அதோட பலனாதான் சக்கராயுதத்தை வாங்கியிருக்காரு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்ச சமயத்தில் அதிலேந்து வெளிப்பட்ட ஆழகால விஷத்தினை சிவபெருமான் சாப்பிட்டு இந்த உலகத்தை காப்பாத்தினாரு. இதனால தேவர்கள் சதுர்த்தசி திதி என்று சிவனை வணங்கி அவருக்காக பூஜைகள்லாம் செஞ்சாங்களாம். அந்த நன்னாளும் இந்த மகா சிவராத்திரி தான். சிவராத்திரி அன்னைக்கு சிவனை நோக்கி விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு சிவனோட அருள் மட்டும் இல்லாம அவரோட உடலில் சரிபாதியா வீற்றிருக்கும் பார்வதி தேவியின் பரிபூரண அருளையும் நம்ம பெறலாம். மகா சிவராத்திரி நம்ம கொண்டாடுறதுக்கு பின்னாடி பல கதைகள் சொல்றாங்க. அதுல ஒண்ணுதான், ஒரு குரங்கு சிவனுக்கு அர்ச்சனை செஞ்சு மறுபிறவியில் சக்கரவர்த்தியா பிறந்திருக்கு. அந்த கதை என்னன்னு இப்ப பார்க்கலாம். சிவராத்திரி அன்னைக்கு ஒரு வில்வ மரத்தின் மேல உட்கார்ந்திருந்த ஒரு குரங்கு என்ன பண்ணிருக்குன்னா, வில்வ இலைகளை பிச்சு நைட்டு ஃபுல்லா கீழே போட்டுட்டே இருந்திருக்கு. அந்த மரத்துக்கடியில ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. குரங்கு பிச்சு போட்ட எல்லா வில்வ இலைகளும் சிவலிங்கத்தின் மேல விழவே மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் அந்த குரங்க அடுத்த பிறவியில சக்கரவர்த்தியா பிறக்க வரம் கொடுத்திருக்காரு. அதுதான் முசுகுந்த சக்கரவர்த்தி. சிவனுக்கு செஞ்ச பூஜையின் காரணமாக சக்கரவர்த்தியா பிறந்ததால அந்த குரங்கு முகத்தோடையே நான் அடுத்த பிறவியிலும் பிறக்கணும்னு வேண்டி கேட்டுக்கிட்டாராம். மன்னரான பின்னும் சிவபக்தனா இருந்து இந்திரன் பூஜித்த விடங்கலிங்கத்தை பெற்று சிவனோட அருளை பெற்றிருக்காரு. இன்னொரு புராண கதையின்படி ஒரு அடர்ந்த வனத்தில் ஒரு வேடன் வேட்டையாட போயிருக்கான். அன்னைக்கு அவனுக்கு எந்த வேட்டையுமே கிடைக்கலையாம். ரொம்ப தூரம் பயணம் செஞ்சுமே எதுவுமே கிடைக்காம தகச்சு போய் நின்றுருக்கான். வேடனை பார்த்த ஒரு புலி அவனை வேட்டையாடலான்னு நெருங்கி வந்திருக்கு. புலி நெருங்குறத பார்த்த அந்த வேடன் பக்கத்துல இருந்த ஒரு வில்வ மரத்துல ஏறிக்கிட்டானா. அந்த புலியும் வேடனை விடுறதா இல்ல. இரவு நேரம் முழுவதும் அங்கேயே நின்றிருந்திருக்கு. வேடன் பயண களைப்பில் அவனுக்கும் ஒன்னும் செய்ய முடியல. ஒரு கணம் கண்ணை மூடுனாலும் அவ்வளவுதான், கீழே விழுந்துடுவோமோன்னு பயந்து யோசிச்சுட்டு இருந்திருக்கான். மரத்துல உள்ள வில்வ இலைகளை பறிச்சு ஒவ்வொன்னா கீழே போட்டுட்டே இருந்திருக்கான். அந்த மரத்துக்கடியிலையும் ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு.
சூரியன் உதித்ததும் புலி அந்த இடத்தை விட்டு கிளம்பிட்டு மரத்திலிருந்து கீழே இறங்கிய வேடனுக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. மகா சிவராத்திரி அன்னைக்கு ஒன்னு அறியாமலேயே நீ கண் முழிச்சு வில்வ இலைகளை கொண்டு பூஜை செஞ்சு உன் பாவங்கள் எல்லாம் நீங்கி நீ மோட்சம் பெறுவாய்ன்னு அந்த அசரீரி சத்தம் கேட்டிருக்கு. ஒரு வேடனை பொறுத்த வரைக்கும் வேட்டையாடுறது அவனோட தொழில். அவன் பாவம் செய்யறதுக்காக வேட்டையாடல. இருந்தாலும் ஒரு உயிரை கொல்றது பாவம் தான், இல்லைன்னு சொல்லிட முடியாது. தெரிஞ்சேதான் வேடன் வேட்டையாடுவான். இதெல்லாம் இறைவனால தீர்மானிக்கப்பட்டவை. மகா சிவராத்திரின்னு தெரியாமலேயே வில்வ இலைகளை பறிச்சு சிவலிங்கத்துக்கு மேல போட்டதால வேடனோட பாவங்கள்லாம் நீங்கி அவனுக்கு முக்தி கிடைச்சிருக்கு.
உலகத்திலேயே முதன் முதலில் கண்தானம் செய்த மனிதர் யார் என்று தெரியுமா? அதுவும் தன்னோட கண்ணையே துச்சமாக நினைத்து பரம்பொருளான சிவபெருமானுக்கு பார்வை கிடைக்க வேண்டும் என்று செய்த நம்ம கண்ணப்ப நாயனார் பற்றி பார்க்க போறோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்கன்னு நமக்கு தெரியும். நாயன்மார்கள்னா சிவனை மட்டுமே தங்களோட உலகம், தாய் தந்தைன்னு நினைத்து வாழ்ந்தவங்க. சிவபெருமானுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அப்படி சுயம்புவாக தோன்றியவரே ஒரு நாயன்மார தன்னோட தந்தையாக கருதி அப்பான்னு அழைத்திருக்காரு. அவர்தான் கண்ணப்ப நாயனார். இவர் சிவபெருமானையே செருப்பு காலால மிதிச்சவராச்சே. சைவ கடவுளான சிவனுக்கு இறைச்சி கறியை கொடுத்து அவமானப்படுத்தியவராச்சே. அப்படிப்பட்டவருக்கு எப்படி சிவபெருமான் மரியாதை கொடுத்தாரு? அதுவும் எச்சி தண்ணிய தம் மேல ஊற்றியும் கோபப்படாம சிவபெருமான் எப்படி அவருக்கு வரங்களை கொடுத்தாரு? கண்ணப்ப நாயனாருக்கு சிவபெருமான் மேல அளவு கடந்த பக்தி உண்டானதுக்கே அவரோட முன் ஜென்மம் தான் காரணம்னு சொல்றாங்களே, உண்மையா? அப்படி உண்மையா இருந்தா கண்ணப்ப நாயனார் முன் ஜென்மத்தில் யாராக பிறந்தார்? இப்படி உங்கள் மனதில் தோன்றிய எல்லா சந்தேகங்களுக்கும் இந்த ஒரே வீடியோல பதில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதலில் கண்ணப்ப நாயனாரோட முன்ஜென்ம கதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்தில் பஞ்ச பாண்டவர்கள் பன்னிரண்டு வருடங்கள் வனவாசம் மேற்கொண்ட பொழுது வேதவியாச மகரிஷி அர்ஜுனன் கிட்ட சிவபெருமான நோக்கி தவம் இருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற்றுவான்னு சொல்வாரு. அதன்படி அர்ஜுனனும் கைலாய மலையில் பாசுபத அஸ்திரம் வேண்டி சிவபெருமான குறித்து தவம் இருப்பாரு. சிவபெருமான் அர்ஜுனன் கிட்ட ஒரு திருவிளையாடல் நிகழ்த்த விரும்பி ஒரு வேடன் ரூபத்தில் வருவாரு. ஒரு காட்டுப்பன்றி அர்ஜுனனை தாக்க வந்த போது வேடனுக்கும் அர்ஜுனனுக்கும் மோதல் ஏற்பட்டு அர்ஜுனன் தோற்கும் தருவாயில் வேடனை வில்லால் அடித்து வெற்றி பெறுவார். அப்போது சிவபெருமான் மகிழ்ச்சியோடு தன்னோட விஸ்வரூபத்தை காட்டி அர்ஜுனன் கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்க, உங்களிடம் வரம் பெற்று செல்ல தவம் இருந்த நான் உங்களையே தாக்க துணிந்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்னு சொல்லுவாரு. உங்களிடம் முப்பொழுதும் அன்பு செய்யும் மனம் இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லியிருப்பாரு அர்ஜுனன். அதை கேட்டு சிவபெருமானும் மனம் மகிழ்ந்து பாசுபத அஸ்திரத்தை கொடுத்து அடுத்த பிறவியில் நீ என்னை காலத்தியில் வந்து அடைவாயாகன்னு சொல்லி அருளாசையும் வழங்கியிருக்காரு. இந்த தகவலை நீங்க காலத்தி புராணம் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் படி கண்ணப்ப நாயனார் தன்னோட முன் ஜென்மத்தில் மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற மிக முக்கிய காரணமாக இருந்த காண்டிபதாரி அர்ஜுனன் தான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ கண்ணப்ப நாயனாரோட பிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். காலத்தி மலைக்கு வடக்கு பகுதியில் அமைந்த பொதப்பி நாட்டின் உடுப்பூர் கிராமத்தில் வேடர்குல தலைவன் நாகனும் அவனோட மனைவி தத்தையும் வாழ்ந்து வந்திருக்காங்க.
நீண்ட காலமாக இவங்களுக்கு குழந்தையே இல்ல. முருகப்பெருமான வேண்டி விழா எடுத்து கொண்டாடி இருக்காங்க. அவர்களின் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் அருள் புரிந்து அவங்களுக்கு ரொம்ப அழகான வலிமை மிக்க ஆண் குழந்தை பிறந்திருக்கு. நாகன் அந்த குழந்தையை தன்னோட கையால தூக்கும் போது தின் என்று இருந்ததால் திண்ணன்னு பெயரிட்டிருக்காங்க. திண்ணன் வளர்ந்து குல மரபிற்கேற்ப வில், அம்பு, ஈட்டி, வாள் முதலான போர் பயிற்சிகளை கற்று சிறந்த வேடனா இருந்திருக்கான். நாகன் முதுமையடைஞ்சதால தன்னோட பதவியை தன் மகன் திண்ணன் கிட்ட கொடுத்துட்டு நாடாளும்படி பட்டம் சூட்டி இருக்காரு. ஒரு நாள் திண்ணன் அவன் நண்பர்களான நாணன் மற்றும் காடன் கூட சேர்ந்து காட்டுக்கு வேட்டையாட போயிருக்காரு. வேட்டைக்காக விரித்த வலைகளை அறுத்துக்கிட்டு ஒரு பன்றி மட்டும் ஓடி இருக்கு. விடாது துரத்தி சென்று புதருக்குள் மறைந்த அந்த பன்றியை தன்னோட குறுவாளால வெட்டி வீழ்த்தி இருக்காரு. இதை பார்த்த திண்ணனோட நண்பர்கள் திண்ணனை பாராட்டி இருக்காங்க. பக்கத்துல ஓடுற பொன் முகலியாற்றையும் வானலாவ நிற்கும் காலத்தி மலையையும் கண்டு வியந்து போய் நின்றுக்காரு திண்ணன். இதை பார்த்த நாணன், இந்த மலையின் மீது ஒரு குடுமித்தேவர் இருக்காரு, வா அவரை போய் கும்பிடலாம்னு திண்ணனை கூப்பிட்டுக்கிட்டு காலத்தி மலை மீது ஏறி இருக்காங்க. திண்ணனுக்கு மட்டும் புதுவிதமான இன்பமும் உணர்வும் ஏற்பட்டிருக்கு. குடுமித்தேவருக்கு சிவகோசரியாருங்கிற ஒரு அந்தனர் ஆகம விதிமுறைப்படி தினமும் பூஜை செஞ்சு வரதா நாணன் திண்ணன் கிட்ட சொல்லியிருக்காரு. மலையேறிய திண்ணன் குடுமித்தேவரை பார்த்தவுடன் அவரை வணங்கியும் கட்டி தழுவியும் ஆடி பாடியும் தன்னோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்காரு. காடன் ஆற்றங்கரையில் தீயிலிட்டு பக்குவப்படுத்திய இறைச்சியை தன்னோட ஒரு கையில எடுத்துக்கிட்டு மறு கையில வில் இருந்ததால் வாய் நிறைய ஆற்று நீரையும் அருகில் இருந்த மரத்தின் மலர்களை எடுத்து தன்னோட தலையில சொருகிக்கிட்டும் வந்திருக்காரு திண்ணனார். குடுமித்தேவருக்கு திருமஞ்சனமாக தன் வாய் நீரையும் அமுதமாக பன்றி இறைச்சியையும் தலையில் சூடிய மலரையும் வழிபாட்டு மலராக இட்டு மகிழ்ந்திருக்காரு. இரவு முழுவதும் வில்லேந்தி காவல் புரிஞ்சிருக்காரு. காலையில குடுமித்தேவருக்கு உணவு தேடி அந்த இடத்தை விட்டு புறப்பட்டிருக்காரு. வழக்கம் போல பூஜை செய்ய வந்த சிவகோசரியார் இறைவன் மீது வைத்திருந்த இறைச்சியை பார்த்துட்டு வருந்தி இருக்காரு, மனம் புலம்பி இருக்காரு. அதையெல்லாம் நீக்கி தூய்மை செய்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காரு. அடுத்து திண்ணனார் வந்து இறைச்சியை வச்சு வழிபட்டிருக்காரு. மறுநாளும் இதே மாதிரி இறைவன் மீது இறைச்சி இருப்பதை பார்த்து மனம் வருந்தின சிவகோசரியார் சிவபெருமான் கிட்ட முறையிட்டுட்டு உறங்க போயிருக்காரு. அன்றிரவு அவரின் கனவில் தோன்றிய சிவபெருமான் திண்ணனாரோட அன்பு வழிபாட்டு நாளை மரத்தின் மறைவில் நின்று பார்னு சொல்லிட்டு மறைஞ்சிருக்காரு. ஆறாம் நாள் திரு காலகத்திநாதர் திண்ணனாரின் அன்பை சிவகோசரியாருக்கு காட்ட சிவலிங்கத்தின் வலது கண்ணிலிருந்து ரத்தம் பெருகும்படி செஞ்சிருக்காரு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போன திண்ணனார் செய்வதறியாமல் தகச்சு போய் தன் கைகளால் துடைத்தும் பச்சிலை இட்டும் ரத்தம் நிக்கலையேன்னு வருந்தி நின்ற போது ஊனுக்கு ஊன் என்ற பழமொழி அவரோட நினைவுக்கு வந்திருக்கு. உடனே தன்னோட வலது கண்ணை அம்பினால் எடுத்து சிவலிங்கத்தின் வலது கண்ணின் மீது பொருத்தி இருக்காரு. உதிரம் நின்றுக்கு. ரத்தம் நின்றதும் திண்ணனார் ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டாடி இருக்காரு. உடனே சிவபெருமான் சிவலிங்கத்தின் இடது கண்ணிலிருந்தும் ரத்தம் வர வச்சிருக்காரு. தன்னோட இடது கண்ணையும் பெயர்த்து சிவலிங்கத்தின் மீது வச்சுட்டா ரத்தம் வராதுன்னு திண்ணனார் நினைச்சிருக்காரு. தன்னோட இடது கண்ணையும் பெயர்த்து எடுத்துட்டா
சிவலிங்கத்தின் இடது கண்ணை சரியா பார்க்க முடியாதுங்கிற அடையாளத்துக்காக தன் காலின் பெருவிரலை இறைவனின் உதிரம் பெருகும் இடது கண்ணின் மீது வச்சுட்டு அம்பினால் தன்னோட இடது கண்ணை பெயர்க்க தொடங்கி இருக்காரு திண்ணனார். சிவலிங்கத்திலிருந்து நீண்ட கை திண்ணனை நில்லு கண்ணப்பான்னு தடுத்திருக்கு. அதாவது கண் அப்பா என ஈசன் அழைத்து திண்ணனை தன் தந்தையாகவே ஏற்றுக்கொண்டார். கண்ணப்பா நில்னு மூன்று முறை கோரி திண்ணனார தடுத்திருக்காரு. தாய் தந்தையற்றவர், பிறப்பு இறப்பென அனைத்தையும் கடந்தவர் ஈசன்னு சொல்றோம். உலகத்தில் உள்ள அனைவருக்கும் படியளப்பவனாக இருக்கும் ஈசன், திருமால் பிரம்மன் என முப்பத்து முக்கோடி தேவர்களும் வணங்கக்கூடிய ஈசனே திண்ணனாரை தன் தந்தையாக ஏற்று கண்ணப்பர் என அழைத்திருக்கிறார். இந்த சம்பவம் நடந்த இடம் காளகஸ்தி திருக்கோவில். கண்ணப்பர் வழிபட்ட குடுமித்தேவர் சிவலிங்கம் காளகஸ்தி மலை மீது இன்றும் கண்ணில் ரத்தம் வழிவது போன்ற சிவலிங்கத்தை நம்ம பார்க்க முடியும். பக்கத்திலேயே கண்ணப்பருக்கு ஒரு சன்னதியும் அமைஞ்சிருக்கு. கண்ணப்ப நாயனார அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராய் அனைவரும் வழிபட்டாலும் கண்ணப்ப நாயனார தங்களோட குலதெய்வமாகவும் தங்கள் இனத்துக்கே பெருமை சேர்த்தவர்னு வீர முத்தரையர் சமூகத்தை சார்ந்த மக்கள் வழிபடுறாங்க. அடுத்து விஷ்ணு பகவான் ஏன் தன்னோட கண்ணை சிவபெருமானுக்கு கொடுத்தாரு, எதனாலன்னு பார்க்கலாம். அரக்கர்களின் தொல்லை தாங்காமல் தேவர்கள் கஷ்டப்பட்ட போது தங்களை காப்பாத்த சொல்லி திருமால் கிட்ட முறையிடுறாங்க. அப்போ திருமால், என்னை விட சிவபெருமானாலதான் அது முடியும், நான் சிவபெருமான் கிட்ட இருந்து ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதத்தை வாங்குறேன்னு சொல்றாரு. சிவபெருமானை நோக்கி பூஜை செஞ்சு வந்திருக்காரு. ஒரு நாளைக்கு ஆயிரம் நாமங்கள் சொல்லி ஆயிரம் தாமரை பூக்களை சமர்ப்பிச்சு பூஜை செஞ்சு வராரு. இப்படியே பல வருடங்கள் ஓடுது. சிவன் விஷ்ணுவோட பக்தியை சோதிக்க நினைச்சு ஒரு நாள் ஆயிரம் தாமரை பூக்களில் இருந்து ஒரு மலரை சிவன் மறைய வச்சுட்டாரு. விஷ்ணு அதை உணராம நாலா பக்கமும் தேடி பாக்குறாரு. பூ கிடைக்கல. பூஜையை நல்லபடியா முடிக்கணும்னு தன்னோட கண்ணையே ஒரு மலரா கருதி சிவனுக்கு கொடுத்திருக்காரு விஷ்ணு. அவர் பக்தியில் மகிழ்ந்த சிவன் விஷ்ணுவுக்கு சக்தி வாய்ந்த சுதர்ச்சன சக்கரத்தையும் கொடுத்து அவரோட கண்ணையும் திரும்ப கொடுத்திருக்காரு. விஷ்ணு பகவான் சுதர்ச்சன சக்கரத்திற்காக ஈசனுக்கு தன்னுடைய கண்ணையே பெயர்த்து கொடுத்தார்னு சிவபுராணத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனா விஷ்ணு பகவான் தான் சுதர்ச்சன சக்கரத்தையே உருவாக்குனார்னு விஷ்ணு புராணத்துல சொல்லியிருப்பாங்க. சிவன் விஷ்ணுவுக்கு இடையே பல குழப்பங்கள் இருந்தாலும் செருப்பு காலாலேயே ஈசனை உதச்சி எச்சில் நீரை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சு பன்றி இறைச்சியை ஈசனுக்கு உணவாக படைச்சி மானிட பிறவியா பிறந்து உலகத்திலேயே முதன் முதலில் தன்னோட கண்ணையே பேர்த்து ஈசனுக்கு தானமா கொடுத்தவர் கண்ணப்பர். எந்த பிரதிபலனுமே எதிர்பார்க்காமல் சிவபெருமானின் மீதுள்ள உண்மையான பாசத்தாலும் பக்தியாலும் ஈசனுக்கே கண் தானம் வழங்கியவர். தன்னோட கண் போனாலும் பரவாயில்ல, சிவனின் கண்களிலிருந்து ரத்தம் வரக்கூடாதுன்னு தன் கண்ணையே பிடுங்கி சிவனுக்கு பொருத்திய கண்ணப்ப நாயனாரோட தியாகம்தான் விஷ்ணு பகவானை விட பெரியது. உலகின் ஆகச் சிறந்த கண் தானங்களின் முன்னோடியா திகழ்ந்தவர் திண்ணன் என்கிற கண்ணப்பன். கண்ணப்ப நாயனார் பன்றியோட இறைச்சியை படைச்சாரு. அதை சிவபெருமான் சாப்பிட்டார்னு சொல்றத சிலர் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்காங்க. சைவ கடவுளான சிவபெருமான் இறைச்சியெல்லாம் சாப்பிட மாட்டார்னு. கடவுளுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. அன்போட நம்ம கிட்ட இருக்கிறத படைச்சா அதை சந்தோஷத்தோட ஏற்றுக்கொண்டு ஆசி வழங்குவாரு பரம்பொருளான சிவபெருமான். தனக்கு இதுதான் வேணும், நீங்க இதுதான் படைக்கணும்னு கேட்க மாட்டாரு.
விலை உயர்ந்த பொருளை படைச்சா ஒரு மரியாதையும், விலை கம்மியான பொருளை படைச்சா அதுக்கு ஏத்த பலன் கொடுப்பார்லாம் ஒண்ணுமே கிடையாது. சிவபெருமானுக்கு நம்ம எல்லாருமே அவரோட குழந்தைகள் தான். அதனாலதான் தூய மனதோட கண்ணப்ப நாயனார் கொடுத்த இறைச்சி கறியை சிவபெருமான் ஏத்துக்கிட்டாரு. இன்னும் நீங்க சிவபெருமான் இறைச்சி சாப்பிட்டிருக்கவே மாட்டார்னு நினைச்சீங்கன்னா பெரியாண்டவர் அவதாரம் பற்றி யோசிங்க. மனித அவதாரம் எடுத்த சிவனுக்கு இன்னும் பல ஊர்களில் ஆடு, கோழி, பன்றின்னு இறைச்சி கறியை சமைச்சு வச்சுதான் பூஜை நடத்துவாங்க. இதுலயே தெரிஞ்சுக்கலாம் சிவபெருமான் எந்த பேதமும் பார்க்க மாட்டாரு. தன்னோட பக்தர்கள் என்ன படைச்சாலும் ஏத்துக்குவாரு. ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு மரபு இருக்கும். அந்த ஆன்மீக விதிப்படிதான் இன்னும் வழிபாடு பின்பற்றி வராங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு? சிவபெருமான் அசைவ உணவு சாப்பிட்டார்னு சொல்ற விஷயத்த நீங்க நம்புறீங்களா? இல்ல சைவ மதத்தை சார்ந்த சிவபெருமான் கண்டிப்பா இறைச்சி சாப்பிட்டிருக்க மாட்டார்னு நீங்க நினைக்கிறீங்களான்னு comment பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் கூடவும் உறவினர்கள் கூடவும் சிவபக்தர்கள் கூடவும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது போல பல ஆச்சரியமூட்டும் ஆன்மீக தகவல்களை பெற உடனே நம்ம டிஎன் ட்ரெண்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற அனைத்து பதிவுகளுக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ மூலமா சந்திக்கிறோம். இப்படிக்கு T N trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.